சந்தோஷமா இருக்கு. மகளிர்லாம் என்ன சிரிச்ச முகத்தோட வந்து வரவேற்று வரவேற்கி வரவேற்றீர்கள். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ரொம்ப நல்ல நாள். நல்ல இனிமையாக உங்களின் புன்னகை பூத்த முகங்களை பார்த்து ஆரம்பித்திருக்கிறோம். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நாம் இன்னைக்கு களத்துல இருக்கிறோம். இன்னைக்கு புனிதமான ஒரு நாள், ரமலான் நோன்பு திறக்கும் நாள். அந்த இன்னைக்கு வந்து எல்லாருடைய எல்லா இறைவன்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைச்சிருக்குன்னு தான் நல்லா நினைக்கணும். ஏன்னா கொஞ்ச நாள்ல புது வருஷம் வரப்போகுது, நிறைய நல்ல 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 நாட்கள்லாம் வர இருக்கிறது. தேர்தல் நாள் விட்டுடுங்க, அது அதற்கு முன்னாடி எத்தனையோ நல்ல சிறப்பான நாட்கள்லாம் வர இருக்கிறது. இன்றைக்கு புனித ரமலான் நாள் பண்டிகைக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம். நம்ம ஒரு இஸ்லாம் மத சகோதரர்களுக்கு மட்டுமல்ல, சகோதரிகளுக்கு மட்டுமல்ல, இது வந்து நம்மளுக்கு நம்ம அனைவருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையட்டும். இந்த நாள்ல நல்ல இடத்துல இருந்து நம்ம ஆமா நல்லிணக்க நாள் இது. இந்த நாள்ல எல்லாரும் ஒற்றுமையா நம்ம நாட்டுக்கும் நாம இருக்கிற அந்த பகுதிக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய ரமலான் புனித நாள் அமையட்டும். நன்றி, வணக்கம். மகளிர் அனைவரையும் பார்த்து உற்சாகமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் உற்சாகமாக பேசுறத விட அவங்க என்கிட்ட உற்சாகமா பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். நேத்து கூட பாரத பிரதமர் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அது ஒரு அது ஒரு நல்ல விஷயமாக நடந்திருந்தது. இந்த பகுதியில நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்திருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா எப்பயுமே ரெண்டு பிரச்சனை தான். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும், தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரச்சனை தான். தண்ணீர் பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை. தண்ணீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு இருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும், தண்ணீருக்கு உபரி நீர் திட்டம் இருக்கிறது. அந்த உபரி நீர் திட்டத்தை கொண்டு வந்தாலேயே நம்ம தண்ணீர் பிரச்சனை பாதி தீர்ந்து விடும், முக்காவாசி தீர்ந்துரும். ஆனா அதை செய்வதற்கு நிறைய முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி எடுக்கிறதுக்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனையோ போராட்டம் பண்ணி தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் அது பாதியில பாதி ஒரு பகுதி நிறைவேறி இருக்கு, இன்னும் ஒரு பகுதி நிறைவேறணும். இதெல்லாம் செய்யணும் என்றால் நாம வந்து நிறைய உழைக்கணும், நிறைய பேர்கிட்ட பேசணும். சென்னையா இருக்கட்டும் இல்ல டெல்லியா இருக்கட்டும் நாம பேசணும். அதே போல இந்த காவிரி உபரிநீர் திட்டத்துக்காகவும் நம்ம மத்திய அரசாங்கத்திடம் பேச வேண்டும் என்றால் எனக்கு அந்த வாய்ப்பை நீங்க எல்லாம் கொடுக்கணும். இங்க நம்முடைய தியாகச்சம்மல் அவர்களும் அந்த விஷயத்தை தான் வலியுறுத்தினாங்க. என்ன ஒரு பொது வேட்பாளரா பாருங்க, நீங்க வந்து கட்சியெல்லாம் சார்ந்து பார்க்க வேண்டாம் அப்படின்னு நானும் அதே தான் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக நம்ம செய்யறது அனைவருக்குமான வளர்ச்சி, அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். எல்லாருக்கும் ஒரு வளர்ச்சி இருக்கணும். அந்த வளர்ச்சிக்கான திட்டங்களை தான் நாம் முன்வைக்கின்றோம். முதலில் தண்ணீர் கொடுப்பதுதான் முதல் வேலை. அதற்காக ஓயாமல் போராடி கொண்டிருக்கிறோம். மருத்துவர் ஐயாவா இருக்கட்டும், மருத்துவர் அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், நம்ம pattali makkal katchi சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்காக தான் பத்து முறை பதினஞ்சு முறை சட்டமன்றத்திலையும் பேசுறாங்க, நாடாளுமன்றத்திலையும் பேசுறாங்க, கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க, மனித சங்கிலி போயிருக்கிறாங்க, எவ்வளவு போராட்டம், அறிக்கைகள், இதையெல்லாம் தாண்டி தான் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு. அவர்களுக்கு துணையாக நானும் போய் வேலை செய்யணும். உங்களின் குரலாக நீங்க எல்லாரும் தண்ணி கேக்குறீங்க, அது யார் காதுலயாவது போய் விழணும். அந்த உங்க குரலா நான் போய் பேசணும். அதுக்கு எனக்கு நீங்க எல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்க வீட்டுல எத்தனை பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும். நம்ம வீட்டுல தண்ணி இல்லைன்னா பெரிய பிரச்சனை. அந்த தண்ணியை கொடுக்கணும்னா நான் வந்து போய் ரெண்டு மூணு இடத்துல பேசணும். அதனால ஆஹ் வணக்கம். அவங்க அமைதியா பேரணி. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் அனைத்து ச இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அவங்க இன்னைக்கு நல்ல நாள், புனித நாள், அவர்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய இந்த நாள்ல தண்ணி வேணும்ன்றது தான் நம்மளுடைய முதல் கோரிக்கை. அதற்காக நான் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளிக்குமாறு எல்லோரையும் பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது நம்ம பசங்களுடைய வேலை வாய்ப்பு. எல்லா பசங்களுக்கும் நல்லா படிக்கிறாங்க, இளைஞர்களா இருக்கட்டும், இளம் பெண்களா இருக்கட்டும், ஆனா வேலை வாய்ப்பு கிடைப்பதே இல்லை. இந்த ஊர்ல தண்ணி இல்லாததுனால பெரிய தொழிற்சாலைகள் வரமாட்டேங்குது. ஏன்னா தொழிற்சாலை வச்சான்னா அவங்களுக்கு லாபம் இருக்கணும். லாபம் இல்லாம அவங்க தொழிற்சாலை நடத்த மாட்டாங்க. லாபம் இல்லாம தொழிற்சாலை நடத்த மாட்டாங்க. முதல்ல தண்ணி பிரச்சனை தீர்க்கணும், அப்புறம் தொழிற்சாலை. சிப்காட் வர இருக்கிறது. சிப்காட்ல வந்து அது தொழிற்பேட்டை, அதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குள்ள நிறைய தொழிற்சாலைகள் வந்தா நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல ஒருத்தருக்காவது தர்மபுரியிலே வேலை வேணும் இல்லையா? எல்லாரும் வெளியூர்ல போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தர்மபுரியிலே அவர்கள் வேலை செய்ய வேண்டும் என்றால் சிப்காட்டை நல்லா நம்ம முன்னுக்கு கொண்டு வரணும். அதற்காக எத்தனையோ முறை சட்டமன்றத்தில் நம்மளுடைய கௌரவ தலைவர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதுல தொழிற்சாலைகளை அமைக்க பெற்றால் நம் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த ரெண்டு பிரச்சனையும் நம்ம தீர்த்து வைத்தோம் என்றாலே பின்தங்கிய மாவட்டம் என்று சொல்லக்கூடிய தர்மபுரி வந்து வளர்ச்சி அடைந்த முதன்மை மாவட்டத்துல ஒன்னா ஆகிவிடும். இதுதான் நமக்கு வேண்டிய ஒரே குறிக்கோள். நம்ம எப்பவுமே பின்தங்கிய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு நல்லா படிக்கிறாங்க. எனக்கு எனக்கு கேட்டா இந்த பக்கத்துல பிள்ளைங்க நல்லா படிச்சு பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள்ல போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா வேலை வாய்ப்பு இல்லாததுனால அவங்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கு. இது இதை இதை சரி செய்யணும்னா தண்ணி பிரச்சனையும் வேலை வாய்ப்பு பிரச்சனையும் நம்ம பார்த்தாலே போதும். இது ரெண்டுத்துக்காக தான் நான் வந்து உழைக்கணும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்காக உழைப்பதற்கும் உங்க வீட்டு பெண்ணா போய் எங்கன்னா பேசுவதற்கும் எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்காக தான் நீங்க மாம்பழத்துல நீங்க ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பிரச்சனைய, நம்ம வீட்டு பிரச்சனைகள்லாம் கொண்டு போய் பெரிய இடத்துல பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கும். நம்ம பாரத பிரதமர் கிட்ட போய் கேட்கலாம், பிரச்சனை இருக்கு, வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு வேணும்னு தான் கேட்டுக்கிறேன். மாம்பழ சின்னம் பாத்தீங்கன்னா எத்தனையோ நல்ல திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்கட்டும், அரசு தர்மபுரியில மருத்துவ இருக்கட்டும், இதெல்லாம் பொதுவான வளர்ச்சி திட்டங்கள். இந்த மாதிரி திட்டங்கள்லாம் யாருமே யோசிச்சே கொடுக்க மாட்டாங்க. ஆனா எல்லாருக்குமான வளர்ச்சி திட்டங்களை கொடுத்த சின்னம் மாம்பழம். அந்த சின்னத்தை ஞாபகம் வைத்துக் கொண்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று ஆஹ் அந்த மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நல்ல திட்டங்களை வச்சிருக்கிறோம், வாய்ப்பு ஒண்ணுதான் கேட்கிறோம். நல்ல திட்டங்களை வைத்திருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. எத்தனையோ அரசியல்வாதிகளுக்கு ஓட்டு போட்டு பார்த்தாச்சு. ஒரு திட்டங்களை வைத்திருக்கக்கூடிய நல்ல தலைவர்களுக்கும் நல்ல மனிதர்களுக்கும் நீங்க வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா நான் கடுமையாக உழைக்க தயாரா இருக்கேன். நம்ம மக்களுக்கு கடுமையாக உழைக்க, உண்மையாக உழைக்க தயாரா இருக்கிறேன். நம்ம நல்லா பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு அந்த வாய்ப்பை நீங்க எல்லாம் வழங்குமாறு உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாம்பழ சின்னம் பாத்தீங்கன்னா அந்த ஓட்டு மிஷின்ல ம் ஆஹ் ஆஹ் ரெண்டு மிஷின் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த பகுதியில இப்ப போட்டி போடுறது தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில ஒரு முதல் மிஷின்ல ஆறு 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 என்ற வரிசை எண்ல என்னுடைய புகைப்படமும் என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு எதிராக இருக்கிற அந்த பட்டனை அமுத்துனீங்கன்னா அந்த வாக்கு நீங்க செலுத்தினதாக அர்த்தம். அது சத்தம் வரணும். சத்தம் வரலன்னா வாக்கு அதுல பதிவாகவில்லை என்ற அர்த்தம். அது உங்க எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் சொல்றேன், பதிவாக பதிவாக வேண்டி அந்த வாக்கை நீங்க மறக்காம போடுங்க. ஒவ்வொரு வாக்கும் மாம்பழ சின்னத்துக்கு நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் வளர்ச்சி திட்டத்துக்கான வாக்கு, நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான வாக்கு என்று மனசுல வச்சுக்கோங்க. தைரியமா இருங்க. நான் உங்களுக்காக எங்க வேணாலும் போய் போராடவும் பேசவும் தயாராக இருக்கிறேன். எனக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மோளையானூர் பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். நான் சமூக நீதி தேசிய ஜனநாயக கூட்டணியில போட்டியிடுகின்றேன். சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், டிடிவி தினகரன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரிவேந்தர் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், கொங்கு முன்னேற்ற கழகத்தின் பெஸ்ட் ராமசாமி அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜி கே வாசன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க வந்து போட்டியிடுகின்றேன். இங்க இந்த பகுதியில நான் ஒரு பதினைந்து நாட்களாக நாங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறேன். இதற்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வருஷமா நான் இங்க வந்துட்டு தான் இருக்கிறேன். எப்ப வந்தாலும் தண்ணி பிரச்சனை தீர மாட்டேங்குது. மகளிர் பார்க்கும்போது கூட அதான் சொல்றாங்க, அம்மா எல்லாம் நல்லா இருக்கு, தண்ணி பிரச்சனை தான் எங்களுக்கு. தண்ணி இல்லைன்னா அப்ப அது மிகப்பெரிய பிரச்சனை. நமக்கு வந்து வேற எதுவும் பெரிய படிப்பு, ஸ்கூலு, காலேஜ் அதெல்லாம் யாரும் கேட்கல, தண்ணி வேணும்னு கேட்கறாங்க. தண்ணி இல்லாம எப்படி ஒருத்தர் வாழ்க்கையை நடத்த முடியும்? அதுவும் அடிப்படை உரிமை தண்ணி. குழாவை திறந்தா தண்ணி வரணும், இல்லை கிணத்துல தண்ணி சேர்ந்தனா தண்ணி வரணும். ஆனா அந்த தண்ணியே இல்லை அப்படின்போது அது மிகப்பெரிய பிரச்சனை. எங்க போனாலும் தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. அந்த தண்ணிக்கான நிறைய திட்டங்கள், குடிநீருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நீர்ப்பாசன திட்டங்கள் இருக்கு. நிறைய இந்த தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் இருக்கிறது. இந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக யாரா ஒருத்தர் போய் பேசணும். இப்ப உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியுது, நான் போய் பேசுறதுக்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். இப்ப மருத்துவர் ஐயாவா இருக்கட்டும், மருத்துவர் அன்புமணியா இருக்கட்டும், இந்த பிரச்சனைக்காக தான் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு வருஷமா ஆஹ் கையெழுத்து இயக்கம், மனித சங்கிலி இயக்கம், போராட்டங்கள், எத்தனையோ முறை முதலமைச்சர்கள் எல்லாம் போய் பார்த்து எது கேட்டிருக்காங்கன்னா தண்ணி தான் கேட்டிருக்காங்க. தண்ணி வேணும், தண்ணி கொடுங்க, எங்க ஊர் மக்களுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு. இத விஷயத்தை நானும் கொண்டு போய் டெல்லியில சேர்க்கணும்னா எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்தில் நீங்க வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இதை கொண்டு போய் நான் பாராளுமன்றத்துல பேசுவேன். நம்ம மருத்துவ நம்மளுடைய பாரத பிரதமர் கிட்ட கேட்டு இந்த திட்டங்களுக்கு அனுமதி வாங்கிட்டு வரதுக்கு எனக்கு முடியும். ஏன்னா எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. நீங்களும் என் மேல ஒரு நம்பிக்கை வச்சு எனக்கு வா மாம்பழ சின்னத்துல வாக்களிங்கன்னு உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா தண்ணி வேணும், நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம பிள்ளைங்க நாளை கஷ்டப்படுக்கிற தண்ணி இல்லாம நம்ம தான் தினம் போராடுறோம், அவங்களும் அதே போராடணுமா? அதே போல வேலை வாய்ப்பு. இப்ப இந்த சிப்காட் இந்த பகுதியில் அமைய இருக்கிறது. சிப்காட் வந்துச்சுன்னா அது ஒரு பெரிய இடம். அந்த பெரிய இடத்துல ஒரு நிறைய தொழிற்சாலை வந்ததுன்னா நம்ம குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்காவது தருமபுரியில வேலை கிடைக்கும். இப்ப எங்கெல்லாம் எல்லாருமே இந்த வேலைக்காக வெளியூர் தான் போறாங்க. இங்க வேலை கிடையாது. இங்க வேலை இருந்தா இங்க வேலை செய்ய போறாங்க. வேலையே இல்லாத போது குறை என்கிட்ட ஒரு இளைஞர் சொல்றாங்க, அம்மா குறைஞ்ச சம்பளமா இருந்தாலும் பரவாயில்ல, தருமபுரியில வேலை கிடைச்சா நாங்க இங்க இருப்போன்றாங்க.
அது கூட இங்க வேலை கிடைக்கல. அதனால வேற வழி இல்லாம நாங்க எல்லாம் வெளியூர் போய் வேலை செய்யறோம். அங்கேயும் எங்களுக்கு குறைஞ்ச சம்பளமா இருக்குது. அதே குறைஞ்ச சம்பளம் இங்க கிடைச்சா கூட நாங்க இங்க வேலை செய்ய தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க. அதனால ஏதாவது ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்றால் சிப்காட் வளாகத்தை நல்லா பெருசு பண்ணி அதுல நிறைய தொழிற்சாலைகள் வந்தா நம் பிள்ளைகளுக்கு இங்கேயே வேலை கிடைக்கும். எவ்வளோ பெண்கள் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். கார்மெண்ட் ஃபேக்டரி கேட்கறாங்க, பின்னலாடை நிறுவனம் கேட்கறாங்க. இதெல்லாம் கொண்டு வந்தா பெண்கள்லாம் அவங்க ஒரு தனியா அவங்க வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பொருளாதார சுதந்திரத்தோடு தன்னம்பிக்கையா இருப்பாங்க. அதே போல இளைஞர்கள் அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயம் தான் நான் முன்னெடுத்து செய்யணும்னு நினைக்கிறேன். தண்ணீருக்காக குரல் கொடுப்பேன், நம் பிள்ளைகளின் வருங்காலத்துக்காக குரல் கொடுப்பேன். எனக்கு நீங்கெல்லாம் வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்கும் என்று உங்களை எல்லாம் ஒரு தாழ்மையோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும் நான் செய்யறதுக்கு. நீங்கெல்லாம் மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம குழந்தைகளின் எதிர்காலம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்களும் தண்ணி இல்லாமையோ வேலை இல்லாம கஷ்டப்படக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும். படிக்கிற பிள்ளைங்களுக்காக இனிமேல் தர்மபுரியில ஒரு நல்ல ஒளிமயமான ஒரு எதிர்காலம் அமைய வேண்டும் என்று நான் வந்து கண்டிப்பாக போராடுவேன். நம்ம குழந்தைங்க ஏன்னா நாளைக்கு சும்மா எதை இலவசத்தை கொடுத்து ஏமாத்திட்டு போயிடக்கூடாது. நிரந்தரமான திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை கொடுக்கக்கூடிய நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்கள். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன்ற அருமையான திட்டங்கள், எல்லாருக்குமான திட்டங்கள். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்லாம் ஒரு ஊருக்கு வருது இன்னொரு ஊருக்கு வருதுலாம் கிடையாது, எல்லா ஊருக்கும் வருது. அந்த திட்டங்களை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான். அரசு மருத்துவக் கல்லூரி தர்மபுரியில அதையும் கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான். அரசு மருத்துவக் கல்லூரினா சாதாரணமா அங்க மருத்துவமனையாக இருந்தது. எத்தனையோ நல்ல டாக்டர்ஸ் அங்க பார்த்துருந்தாங்க. மருத்துவ கல்லூரியாக அதை pattali makkal katchi மருத்துவர் anbumani ramadoss அவர்களை தரம் உயர்த்திய பின்பு இன்னைக்கு ஸ்பெஷல் டாக்டருங்க, சிறப்பு வாய்ந்த மருத்துவர்கள்லாம் கிராமப்புறத்துல இருக்க நம்மளை போல விவசாய குடும்பங்களுக்கு வைத்தியம் பாக்குறாங்க. இதையெல்லாம் கொண்டு வந்த நம்ம மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கிற பொட்டியில ஆறுன்ற இடத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிராக இருக்கிற அந்த பட்டனை நல்லா அமுத்துங்க. சத்தம் வேற வரைக்கும் அமுத்துனீங்கனாலே போதும், உங்க வாக்கு பதிவாகி விட்டதாக அர்த்தம். நீங்க வந்து மாம்பழ சின்னத்துக்கு கொடுக்கும் ஒவ்வொரு வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்குன்னு நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அதனால மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நன்றி.
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்.
நான் இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியில மாம்பழ சின்னத்துல போட்டியிடும் வேட்பாளர். நம்ம எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். நிறைய மகளிர் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். எல்லார்கிட்டயும் பேசும்போதெல்லாம் அவங்க கஷ்டத்தை என்கிட்ட சொல்றாங்க. இப்ப நம்ம அண்ணா தியாகச்சம்பல் அண்ணன் வந்து என்னை பத்தி இப்படி எல்லாம் சொன்னாரு. எனக்கு எல்லாத்த விடவும் உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும்ன்றதுதான் நான் முக்கியமா கருதுறேன். எங்க போனாலும் பெண்கள் தண்ணீர் பிரச்சனை, இல்ல ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் இல்ல, இல்ல ரோடு பிரச்சனை, பசங்களுக்கு வேலை, எல்லாம் படிக்கிறாங்க வேலை இல்லை. எங்க நம்ம வீட்டுல எல்லாம் ஒன்னா இருக்கிறோம். நம்ம வீட்டுல வந்து வேலை இல்லைன்னா எங்க வெளியூர்ல தானே நிறைய பேர் வேலை செய்யறாங்க, யாருமே நம்மளோட இருக்க மாட்டுறாங்க. ஏதாவது நல்ல நாள் ஒரு ஒரு தீபாவளி பொங்கல்னா கூட நம்மளோட நம்ம வீட்டுல இருக்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அது கூட இருக்க முடியல, ஏதாவது வெளியூர் போயிடுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் என் சகோதரிகள்லாம் என்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. ஆஹ் இதெல்லாம் எங்களுடைய கஷ்டமா, நூறு நாள் வேலை இருக்குல்லம்மா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய பகிர்ந்துக்கிறாங்க, சொல்றாங்க. அதெல்லாம் நான் காது கொடுத்து கேட்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைன்னா அது என்னுடைய பிரச்சனையா தான் நினைக்கிறேன். நம்ம குழந்தைங்களுக்காக தான் நம்ம பேசுறோம். நம்ம வாழறது என்ன, இதோ இது பசங்க எல்லாம் இருக்கிறாங்க, இவங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும் தான் நம்ம வாழறோம். இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நாளைக்கு படிச்சுட்டு நம்மள மாதிரியே தண்ணிக்கும் வேலைக்கும் கஷ்டப்படக்கூடாது, நல்லா வரணும். அதுக்காக தான் நான் வந்து நிறைய திட்டங்கள் உங்க எல்லாருக்கும் நூத்தி இங்க வருதா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் எந்த மேலையா இருந்தாலும் வரும், கீழே இருந்தாலும் வரும். அதே கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சொல்லிட்டு எல்லா ஊருக்கும் வருது. உடம்பு சரியில்லைன்னா முன்னாடி எப்படி போவோம்? சின்ன பசங்களுக்கு தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும். எப்படி கஷ்டப்பட்டுட்டு ஒரு ஊருக்கு போகணும்னா பைக் வேணும், இல்லைன்னா அந்த காலத்துல டிராக்டர் வச்சிருப்பாங்க, இல்ல மாட்டு வண்டி வச்சிருப்பாங்க, சைக்கிள்ல கூட போவாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் தூக்கிட்டுலாம் போவாங்க. ஆனா இப்ப நூத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் போடுறோம், உடனே ஆம்புலன்ஸ் வருது. வந்தவுடனே உடம்பு சரியில்லாதவங்க எல்லாம் கூட்டிட்டு போகுது. இதையெல்லாம் கொடுத்த சின்ன மாம்பழம் வேற யாருமே கொடுக்கல. ஏன்னா என்னன்னா மகளிர் கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு அவசரத்துக்கு தேவையான ஒரு திட்டம் வேணும்னு மருத்துவர் அன்புமணி அவர், அவர் டாக்டரா இருந்தார். அவர் வந்து ஒரு டாக்டர், மெடிக்கல் அதை ஊசி போடுறதுக்கும் டெலிவரி எல்லாம் பாக்குற டாக்டர். அவரு யோசிச்சு, இல்ல இல்ல நம்ம பொம்பளைங்க எல்லாம் எப்படி போவாங்க அவசரத்துக்கு, வண்டி இல்லைன்னா என்ன பண்றது, ஆம்பளைங்க எல்லாம் ஊர்ல இல்ல எங்கேயோ போயிட்டாங்க, அப்புறம் எதனா அவசரத்துக்கு யார் அவங்கள கூட்டு போவாங்கன்னு கொண்டு வந்தா ஆம்புலன்ஸ் திட்டம். அந்த மாதிரி நிறைய திட்டங்களை நம்ம வச்சிருக்கிறோமா. ஏன்னா நீங்க கேக்குறது ஒண்ணும் பெரிய எனக்கு வந்து லிப்ட் வச்சு வீடு கட்டி கொடு அப்படிலாம் கேட்கல. ஆஸ்பத்திரி வசதி சொல்லி இது சாதாரணமா செய்ய வேண்டிய விஷயம். இது வந்து அடிப்படை வசதி. இது வந்து நீங்க கேட்கறது அதாவது கண்டிப்பா ஒரு ஊருன்னா இதெல்லாம் இருக்கணும். அது அதுதான் நம்ம செய்யணும். இல்ல அந்த மாதிரி நாங்க பண்ணது இல்லம்மா. எந்த ஊருக்கு போனாலும் நீங்க கேட்டு பாருங்க, ஒரு ஒரு ஊர்லயும் ஏதாவது நாங்க பண்ணியிருப்போம். நீங்க நீங்க போயிட்டு பாருங்களேன், ஏதாவது போய் கேளுங்க, எல்லா ஊருக்கும் ஏதாவது ஒண்ணு. ஒரு சரி மலையில ஆஹ் ஆஹ் கண்டிப்பா நம்பலாம். ஏன்னா சொல்றத செய்யறதுக்கு தான் நீங்க நீங்க சொல்றத செய்யறதுக்கு தான் நாங்க கேக்குறோம். வேற எதுக்கும் நான் கேட்கல. எங்களுக்கு வந்து நாங்க வேற என்ன நம்ம பசங்களுக்காக தான் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் வந்து ஓட்டு கேட்கிறோம். கண்டிப்பாக நாங்க செய்வோம். ஏன்னா வேற எதுக்கும் நாங்க இது பண்றதில்ல. நன்றிங்க, நன்றிங்க. இந்த நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பா நானும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேன். உங்களுக்காக உழைக்க தான் நான் தயாரா இருக்கேன். எனக்கு நம்ம பசங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதானே தவிர வேற ஏதோ பெரிய வேற எதுவும் இந்த விஷயம் எல்லாம் கிடையாது. இதுல வந்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் எல்லாம் நான் நினைக்கல. நம்ம குழந்தைங்க ஒரு ஒரு முறை நான் வந்து உங்களை அடுத்த முறை பார்க்கணும் இல்லை. அப்ப நான் வந்து உங்ககிட்ட வந்து கேட்கும் போது நீங்க கேட்பீங்கல்ல, நான் வந்தேன்னு நீங்க சொன்னீங்க என்னன்னு கேட்பீங்கல்ல. அப்ப தைரியமா நான் உங்களை வந்து பார்க்கணும்ல, தைரியமா நான் வந்து பார்ப்பேன். அந்த அளவுக்கு நான் பண்ணுவேன். சரியா? சரி, நன்றிமா, நன்றி. சரிம்மா, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. அது நான் இது அந்த இதுல ஒரே ஒரு பேப்பர்மா. இதுல பாருங்கம்மா, ரெண்டு மிஷின் இருக்கும். ஒரு மிஷின்ல வந்து இந்த ஆறுன்ற எண் போட்டிருக்கோம். இதுல என் பேரு சௌமியா அன்புமணி, என் புகைப்படம், மாம்பழ சின்னம் இருக்கும். இதுல அந்த மிஷின்ல இந்த பக்கத்துல இருக்க பட்டன் அமுத்தினீங்கன்னா ஆறாவது ஆறாவது வரிசை எண்ல இருக்கும். இதுதான் என்னோட மாம்பழ சின்னம். கண்டிப்பா பண்ணுங்க, தைரியமா பண்ணுங்க. கண்டிப்பா இன்னும் நிறைய நீங்க நினைக்கிற திட்டம் இல்ல, அதுக்கு மேலேயும் செய்யறதுக்கு எனக்கு நான் தைரியம், நான் தெளிவா இருக்கிறேன் உங்களுக்கு பண்ணணும்னு. நீங்க எனக்கு ஆதரவு கொடுங்கம்மா, மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கொடுங்கம்மா. நன்றி. நமது சின்னம், நமது சின்னம். இங்க இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை தருமபுரியை பொறுத்த வரைக்கும் வேலையில்லா பிரச்சனை. நம்மளுடைய படித்த இளைஞர்கள், இளம் பெண்கள் நிறைய திறமையான பேர் இருக்காங்க. ஆனா யாருக்குமே இங்க வேலை கிடைக்கல. அவங்க என்கிட்ட சொல்றது என்ன தெரியுமா, அம்மா நாங்க தருமபுரியில ஒரு குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை கிடைச்சா கூட நம்ம ஊர்ல இருந்துருவோம், ஆனா வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. இங்க யாருமே தொழிற்சாலை அமைக்க போவதே இல்லை, இது வரைக்கும் பண்ணல. ஆனால் நம் pattali makkal katchi மாம்பழ சின்னம் கண்டிப்பாக இதுக்கு முழு முயற்சி எடுப்போம். சிப்காட் வர இருக்கிறது. அந்த சிப்காட்ல நல்ல தொழிற்சாலைகள் அமைத்து அங்க பசங்களுக்கு வேலை கொடுக்கணும். ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்காவது ஒரு நல்ல வேலை, குடும்பத்துல ஒரே ஒருத்தருக்காவது தருமபுரியில வேலை வாங்கி கொடுக்கணும்ன்றதா என்னுடைய குறிக்கோள். அதற்காக எனக்கு நீங்க எல்லாம் மனது வைக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அதை கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தான். அது பொதுவா எல்லாருக்கும் ஓடுற ஒரு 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 திட்டம். யாருக்காவது கிராமத்துல உடம்பு சரியில்லை, பிரசவ வலி எதுவா இருந்தாலும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருது. அதை தந்த சின்ன மாம்பழம் தான். அந்த சமயம் பாராளுமன்ற உறுப்பினராக கூட மருத்துவர் அன்புமணி அவர்கள் இல்ல. ஆனா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்தா கிராமப்புற மக்களுக்கு உதவியாக இருக்கும், பெண்களுக்கு அதிகமாக உதவியாக இருக்கும்னு கொண்டு வந்த திட்டம். அதே போல மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்த திட்டம், மொரப்பூர் ரயில்வே திட்டம். யாராவது சென்னைக்கு தருமபுரில இருந்து போக முடியுமா?
முடியவே முடியாது. தர்மபுரிக்கு வரணும்னா சேலம் போய் சேலத்துல இருந்து இங்க வரணும், எத்தனையோ கஷ்டம். அதெல்லாம் இல்ல. எண்பது வருஷமா யாரும் செய்ய முடியாத ஒரு திட்டத்தை மருத்துவர் அன்புமணி அவர்களும் மாம்பழ சின்னமும் கொண்டு வந்தாங்க. மொரப்பூர் ரயில்வே திட்டம். இதெல்லாம் இருந்தா அந்த மா மாவட்டமே ரொம்ப வளமையா ஆயிடும். ஏன்னா ட்ரெயின் வசதி, பஸ் வசதி, தெருவுல பேருந்து வசதி, இதெல்லாம் இருந்தாலே அந்த ஊர் வளர்ச்சி அடைந்ததா கருதப்படும். இப்படிப்பட்ட நல்ல வளர்ச்சி திட்டங்களை கொடுத்த சின்னம் தான் மாம்பழ சின்னம். இப்ப கூட இங்க ஆரம்ப சுகாதார நிலையம் போர்டு பாக்குறேன். இது இப்படி இதெல்லாம் வந்து கொண்டு வந்தது ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்தியது. முன்னாடிலாம் வந்து கிராமப்புற சுகாதார திட்டம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. கிராமப்புறத்துக்கு சுகாதாரம் எல்லாமே ஒரு டவுனோ ஒரு ஹாஸ்பிட்டலோ காலேஜோ தான் இருக்கும். ஆரம்ப சுகாதார நிலையங்களை அமைத்து அதுக்கு தர உயர்த்தி அதுல எல்லா வசதியும் இருக்கணும். ஒரு குழந்தை பேர் பெற்றா கூட பாத்துக்கிறவங்களுக்கு கூட சாப்பாடு, குழந்தை பிறந்தவங்களுக்கு சத்தான உணவு, அவங்களுக்கு வந்து நைட்டி கொடுக்கறது, அவங்களுக்கு பால் கொடுக்கறது, இளம் தாய்மார்களுக்கு ஆஹ் எல்லா அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த திட்டம் தான் கிராமப்புற சுகாதார திட்டம். அதை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். கிராமம்னாலே அதுதான் நமக்கு நெஞ்சுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விஷயம். அதை அந்த கிராமப்புறத்தை நோக்கிதான் pattali makkal katchi யும் மாம்பழ சின்னமும் இத்தனை இவ்வளவு நாள பயணம் செய்திருக்கிறது. இன்னைக்கும் அதுக்காக தான் நாங்க வந்து நிக்கிறோம். கண்டிப்பாக நம் குழந்தைங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைய வேண்டும். நாம பட்ட அந்த போராட்டமும், நம்ம தண்ணிக்காக கஷ்டப்படுறோம், நல்ல சுகாதாரத்துக்காக கஷ்டப்படுறோம், நல்ல கல்விக்காக கஷ்டப்படுறோம், நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம், வேலைக்காக கஷ்டப்படுறோம், வாழ்க்கைக்காக கஷ்டப்படுறோம். நாம பட்ட கஷ்டத்தை நம்ம பசங்க படக்கூடாது. அவங்களாவது நல்லபடியா அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். அதற்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள், மாம்பழ சின்னத்துக்கு உங்களுடைய பேராதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்க வீட்டு பொண்ணா உங்க சகோதரியா நான் போய் பேசணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியும் பெண்களுடைய கஷ்டம், நம்ம கிராமத்துடைய கஷ்டம் எனக்கு தெரியும். நானும் கிராமத்துல இருந்து தான் வந்திருக்கிறேன். என்னோட எனக்கு எல்லா கஷ்டமும் தெரியும். அதை நான் பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு அளிங்கள். உங்களுக்காக உங்களின் குரலாக உங்க வீட்டு பெண்ணா நான் போய் பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும் உங்க உங்களுடைய பூத்துல. ஒரு முதல் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது வரிசை எண்ல ஆறாவது வரிசை எண்ல மாம்பழ சின்னம் இருக்கும். என்னுடைய பேரு சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிராக ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை அமுத்துங்க. அது சத்தம் வர வரைக்கும் அமுத்தணும். கீழே சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். இல்லைன்னா அது ஓட்டு பதிவாகவில்லை என்ற அர்த்தம். அந்த மாம்பழ சின்னத்துல இருக்கிற பட்டனை அமுத்துனீங்கன்னா ஓட்டு பதிவாகிடும். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு ஓட்டும் நம் பசங்களுடைய வேலை வாய்ப்புக்கான ஓட்டு, நம் குழந்தைகளின் வருங்காலத்துக்காக போடுற ஓட்டு.
நம்ம எல்லாருக்குமான வளர்ச்சி திட்டம், எல்லாருக்குமா தண்ணி, ஒரு ஊருக்கு தண்ணி இன்னொரு ஊருக்கு தண்ணி இல்லாம இல்லை, எல்லா ஊருக்கும் தண்ணி வரணும். அதற்கான ஓட்டு என்று நினைத்து கொண்டு ஒரு நம்பிக்கையோட ஓட்டு போடுங்க. நான் உங்களுக்கு வேலை செய்ய காத்திருக்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவளித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றிம்மா, நன்றி. இருந்து எனக்கு அழகான வரவேற்பு பூவெல்லாம் தூவி வரவேற்றீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை எல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சி. மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் இங்க வந்திருக்கிறேன். நான் pattali makkal katchi சார்பில் மாம்பழம் சின்னத்தில் போட்டி போடும் ஒரு வேட்பாளர். இந்த பகுதியில வரும்பொழுது எல்லா பிரச்சனைகளும் என்கிட்ட பெண்கள்லாம் சொல்றாங்க. நான் எங்க போனாலுமே பெண்கள் வந்து அம்மா தண்ணி பிரச்சனை, பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை இல்ல, அப்புறம் நூறு நாள் வேலை, இதை மாதிரி எல்லா பிரச்சனையும் என்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம போய் ஒருத்தர்கிட்ட சொல்லணும் இல்லையா? இப்ப நீ என்கிட்ட சொல்ற மாதிரி நான் ஒருத்தர்கிட்ட சொன்னாதான் அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் தான் நம்ம பாரத பிரதமர். அவர்கிட்ட போய் நம்ம சொல்லலாம், எங்க பகுதியில தண்ணி பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு ஒரு உபரி நீர் திட்டம் வேணும், நிறைய தண்ணி வந்து கடல்ல வீணா கலக்குது, அந்த தண்ணி எங்க ஊருக்கு திருப்பி விடுங்க, விட்டீங்கன்னா கொஞ்சம் க கிணறுல எல்லாம் தண்ணி வரும், நல்லா சுடு. அதற்கெல்லாம் நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க மாம்பழ சின்னத்துல போடுற ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துக்காக போடுற ஓட்டுன்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம பசங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லா திறமையா இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வேணும். அவங்களுக்கு எல்லாம் சிப்காட் வருது, அது தெரியுமா எல்லாருக்கும்? சிப்காட்னு ஒரு தொழில் வளாகம் அமைக்கப்படுது. அதுல வந்து நிறைய தொழிற்சாலை இருக்கு, பண்ணணும். நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தா பசங்க வேலை செய்வாங்க. நம்ம இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு வேணும். அதற்காக தான் நான் வந்து இந்த இந்த பகுதியில போட்டி போடுறதே, நம்ம மாவட்டத்தை நல்லபடியா கொண்டு வரணும், முதன்மை மாவட்டமா கொண்டு வரணும். எப்ப பார்த்தாலும் தர்மபுரியில பின்தங்கிய மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம், எவ்வளவு நாள் இப்படியே சொல்லி நம்மள பின்தங்கிய மாவட்டமாவே வச்சிருப்பாங்கன்னு தான் தெரியல. ஏன் பின்தங்கிய மாவட்டம் வச்சிருக்கணும்? ஆட்சிதான் உங்ககிட்ட இருக்கே, முன்தங்கிய மாவட்டமா எங்களை ஆக்கிட்டு போங்களேன். அதெல்லாம் கிடையாது, இருக்கட்டுமே, ஓட்டு மட்டும் போட்டா போதும், இவங்களுக்கே இதெல்லாம் செய்யணும், எப்ப ஓட்டு வேணுமோ வந்து பண்ணிட்டு போலாம் அப்படின்ற மாதிரிதான். ஆனா pattali makkal katchi அப்படி கிடையாது. எப்பவுமே விவசாயிகளுக்காக போராட்டம் பண்ற ஒரே கட்சி. அதே போல கிராம மக்கள் இருக்கா, கிராம மக்களுக்காக ஆரம்ப சுகாதார நிலையங்களை எல்லாம் மேம்படுத்தினது. அதே போல கிராம மக்களுக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ கொடுத்த சின்னம் மாம்பழம். இதெல்லாம் நீங்க சொல்லுங்க, இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க, யார்கிட்டன்னா சொல்லுங்க. ஏன்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ன்றது ஊர் முழுக்க போகுது, தமிழ்நாடு இந்தியா முழுக்க போகுது. அதை தந்த சின்னம் மாம்பழம் தான். மாம்பழத்துக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால தான் இந்தியா முழுக்க ஏழைகளுக்காக ஒரு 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 ஆம்புலன்ஸ் வண்டி ஓடுதுன்னா அது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். அதை தந்த சின்னம் மாம்பழம், வேற யாருமே கொடுக்கல.
அந்த மாதிரி நல்ல திட்டங்கள். தண்ணி வீணா போற தண்ணிய நம்ம ஊருக்கு கொண்டு வரணும்னா மாம்பழ சின்னத்தாலதான் முடியும். மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் எல்லா இதுக்காக எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டாங்க. இனிமேலும் அதுக்காக போராட்டம் போய் கேக்குறீங்களா? நன்றி. நான் வந்து உங்களை கேட்கறது போல நீங்க என்ன கேட்டீங்க. மாம்பழ சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடுங்க. ஆமா, நான் வரும்போது பார்த்தேன் ரோடு ஏன் இப்படி இருக்குதுன்னு. எல்லாம் எதுக்குன்னு நமக்கு தெரியும் காரணம். ரோடை ஏன் அப்படி வச்சிருக்காங்க. அதெல்லாம் இனிமேல் கிடையாது. ரோடு நம்மளே போட்டுக்கலாம், யாரையும் கேட்க தேவையில்ல. அதனால இந்த விஷயம் எல்லாம் செய்யணும்னா மாம்பழ சின்னத்துக்கு நீங்க எப்பயும் வாய்ப்பு கொடுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. கண்டிப்பாக எல்லா நல்ல விஷயமும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு ரோடா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், சுகாதாரமா இருக்கட்டும், அப்புறம் வந்து வேலை வாய்ப்பா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், எல்லாமே நம்ம கண்டிப்பாக கொண்டு வருவோம். மாற்று கருத்தே வேணாம் உங்களுக்கு. தொடர்ந்து நீங்க மாம்பழத்துக்கு ஆதரவு கொடுங்க. எல்லா நல்ல விஷயங்களும் கொண்டு வரதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். நீங்க ஓட்டு போட மாம்பழத்துக்கு தயாரா இருக்கும்போது நான் உங்களுக்கு வேலை செய்ய நூறு சதவீதம் தயாரா இருக்கிறேன். ஆமா, தயாரா இருக்கிறேன். நூறு சதவீதம் இருநூறு சதவீதம் நம்ம மக்களுக்காக வேலை செய்ய நான் தயாரா இருக்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு உங்க வீட்டு பொண்ணா, உங்க வீட்டு மகளா, உங்க சகோதரியா கேட்டுக்கிறேன். சரியாம்மா? நன்றிப்பா. இது வந்து மாம்பழ கோட்டை நல்லா பண்ணிக்கலாம், அத நல்லா பண்ணிக்கலாம். சரிங்களா? உம் இது வந்து ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். ஒரு ஓட்டிங் மிஷின்ல அந்த பூத்துல பூத்துல வந்து ஆறாவது எண்ல சௌமியா அன்புமணின்னு என் பேர் இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்துக்கு பக்கத்துல இருக்கிற பட்டனை நேரா அமுத்தணும். உங்களுக்கு சொல்லி தர வேண்டியதில்லை. நீங்க இதுதான் இவ்வளவு நாள் பண்ணியிருக்கிறீங்க, அதை பண்ணுங்க. நம்ம பசங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்து தருகிறேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றிம்மா, நன்றி. வரட்டாமா? நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றிம்மா. வரம்மா, வரம்மா.